ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. நான்காம் ஆண்டு கபடி மாபெரும் மின்னொளி கபடி போட்டிக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வெங்கட்ரங்கபுரம் விக்ன விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெயில் கடுமையாக உள்ளது.
வெங்கட்ரங்கபுரம் ஏ அணியினரும் தெய்வநாயகபேரி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தெய்வநாயகபேரி வெங்கட்ரங்கபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் அருகில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேவலாபேரிக்கு third raid.
தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
Central Kurichi third raid.
Sorry, Pulavankudiyiruppu Venkatarangapuram Pulavankudiyiruppu அணியினரை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ரஜினி என்ன நிக்கால வந்து இழுக்க வேண்டியதான்ல.
இரண்டாம் ஆண்டு கபடி போட்டிக்கு பாதுகாப்பு அளித்த காவல்துறை அதிகாரி நாலு புள்ளிகளும் குறிச்சிகுளம் ஒரு புள்ளிகள். வெயில் கடுமையாக உள்ளது.
அவசரம் ஸ்பீடு ஸ்பீடு.
விளையாட்டு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
ஸ்கோர் என்ன?
தெய்வநாயகபேரி ஆறு புள்ளிகளும் குறிச்சிகுளம் மூன்று புள்ளிகள். அடுத்தபடியாக வெங்கட்ரங்கபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு, வெயில் வேற பயங்கரமா இருக்கு. உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்புடன் அழைக்கிறோம். சூரிய பகவான் உக்கிரமா இருக்கு, எல்லாரும் சீக்கிரம் வாங்க. அடுத்த விளையாடுற டீம்.
நான்காம் ஆண்டு கபடி போட்டியிற்கு அன்பளிப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விளையாட்டு குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெய்வநாயகபேரி ஒன்பது புள்ளிகளும் குறிச்சிகுளம் ஆறு புள்ளிகள்.
கடைசி நான்கு நிமிடம். Last four minutes. Venkatarangapuram Bhoothathan Kudiyiruppu வாங்க, ஆடுகளத்துக்கு வாங்க. வெங்கட்ரங்கபுரம் பூதத்தான் குடியிருப்பு.
குறிச்சிகுளம் தெய்வநாயகபேரி கடைசி நான்கு நிமிடம்.
குடியிருப்பு வெங்கட்ரங்கபுரம் புலவன் குடியிருப்பு உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புடன் அழைக்கிறோம்.
மூன்று நிமிடம் ஆட்டங்கள்.
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
பதினாலு ஆறு பதினாலு ஆறுண்ணா. Ready ready team ready. Right right.
நடுவர் சிவா இங்க வாங்க.
அடுத்தபடியாக வெங்கட்ரங்கபுரம் அணியினர் உடனடியாக களத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
தேவனாபேரிக்கு தேர்ட் ரைடு.
கடைசி இரண்டு நிமிடம்.
தேவனாபேரிக்கு தேர்ட் ரைடு. Third raid.
ஹலோ சிம்ப. கடைசி ஒரு புலவங்குடியிருப்பு புலவங்குடியிருப்பு உடனடியாக ஆடுகளம் வாங்க. மேட்ச் முடிஞ்சது. ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.